வணக்கம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஊர்வலம் இதில் பேசக்கூடிய சில ஆட்கள் எந்த புள்ளியை விமர்சிக்க வேண்டுமோ அந்த புள்ளியை மட்டும்தான் விமர்சிக்கணும். அதுதான் பேச்சுக்கு அழகு. அதை தாண்டி அதை சுற்றி உள்ள புள்ளிகளையெல்லாம் தொட்டு கீழ்த்தரமாக விமர்சிப்பது அது பெரும் புள்ளிகளுக்கு பச்சை புள்ளியாக அமையாது, கருப்பு புள்ளியாக அமைந்துவிடும், அழகு தராது. இதை யார் உணர வேண்டுமோ அவர்கள் உணர வேண்டும், உள்வாங்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொண்டு, குற்றப்பரம்பரையை சார்ந்தவனா நான், இல்லை குற்றப்பரம்பரையை ஆதரிப்பவனா நான் என்ற ஆராய்ச்சிக்குள் போவதற்கு முன்பு நான் இந்த முக்குலத்தோர் சமுதாயம் செய்த குற்றச் செயல் என்ன, அதை நான் சிந்திச்சு பார்க்கும் பொழுது ஒரு உண்மை தெரியுது. கிட்டத்தட்ட இந்த குற்றப்பரம்பரை வெள்ளையர் காலத்தில் இல்லை, கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இது குற்றப்பரம்பரை தான். என்ன குற்றம் செய்தது? கரிகால் பெருவளத்தான் காலத்தில் அவன் சேனையில் இந்த குற்றப்பரம்பரை இடம்பெற்று இலங்கையின் மீது போர் தொடுத்து சென்ற கரிகால் பெருவளத்தானுக்காக பெரும் வெற்றியை ஈட்டி கொண்டு வந்து அங்கு உள்ள சிங்களவர்களை கைது செய்து காவிரியின் குறுக்கே இன்று 2000 ஆண்டுகளாக பேசப்படும் கல்லணை எழுவதற்கு முக்கிய காரணமாக விளங்கியது இந்த குற்றப்பரம்பரை. ஆக இந்த குற்றப்பரம்பரை செய்த பெருங்குற்றம் கல்லணையை கட்டுவதற்கு துணை நின்றதுதான். அந்த குற்றம் மட்டுமல்ல, இன்னும் இந்த தமிழ்நாட்டில் இந்த பரம்பரை செய்த குற்றம் அநேகம். அடுத்து ராஜராஜ சோழனுடைய ராஜ்யத்தில் சத்திரிய குல வீர வன்னியர்கள் மற்றும் இந்த குற்ற பரம்பரை இவர்கள் பல்வேறு வெற்றிகளை ஈட்டி கொடுத்து காவிரியின் இரு மருங்கிலும் சைவ திரு தலங்கள் வானுயர்ந்த கோபுரங்கள் எழுவதற்கு காரணமான குற்றத்தை இந்த குற்றப்பரம்பரை செய்தது. ஆகையினால் இதை குற்றப்பரம்பரை என்று விமர்சிப்பதில் தவறே இல்லை. வெள்ளையர் காலத்தை எடுத்துக்கொள்வோம். சாரி, வெள்ளையர் காலத்துக்கு வருவதற்கு முன்பு வேறு ஒன்றையும் பார்க்க வேண்டும். அது நகரத்தார். நகரத்தாருங்கிறவங்க தனவணிகர். இந்த தனவணிகர் என்ன பண்ணாங்க, சிங்கப்பூர், மலையா போன்று கடல் கடந்து சென்று பொன்னும் பொருளும் தானியங்களையும் வணிகம் செய்து நாட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்திய ஒரு சமூகம் வைசிய சமூகம், தனவணிகர் சமூகம். இந்த சமூகம் வணிகத்தில் ஈடுபடும் பொழுது கடலில் பல்வேறு கடற்கொள்ளையர்களால் பலவாறு பாதிக்கப்பட்டு வணிகம் செய்ய முடியாமல் திகைத்து நின்றனர், கண் கலங்கி நின்றனர். ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலம், அந்த படையிலும் இந்த குற்றப்பரம்பரை ஈடுபட்டு, அதேபோல் நாவாய்ப்படையில் வன்னிய சேனையும் ஈடுபட்டு அவர்களுக்கு யாதொரு சேதாரமும் கடினமும் இல்லாமல் பாதுகாப்பாக கடல் வணிகம் தன வணிகர்கள் செய்வதற்கு துணை நின்றது. இது எத்தனை மாபெரும் குற்றம்! இந்த குற்றத்தை ஏன் செய்ய வேண்டும் இந்த நாட்டுக்கு? குற்றப்பரம்பரை என்று திருப்பெயரை பெறவா? அது மட்டுமல்ல, இந்த தன வணிகர்கள் இதன் காரணமாக சைவ சமயத்தை, தமிழ் கலாச்சாரத்தை, நாகரிகத்தை கடல் கடந்து பல்வேறு நாடுகளில் நிலை பெற செய்தவர்கள். அது மட்டுமல்ல, காசி முதல் கன்னியாகுமரி வரை பல தர்ம ஸ்தாபனங்களையும் நிறுவி இந்த தமிழ் கூறும் நல் உலகிற்கு பெருமை சேர்த்தவர்கள். அதற்கு அவர்கள் செய்த வணிகத்தில் வந்து ஈட்டிய பொருள் ஒரு துணை நின்றது. அவர் வணிகம் தடைபடாமல் நடைபெறுவதற்கு இந்த குற்றப்பரம்பரை துணை போனது மாபெரும் குற்றம். இது துணை போயிருக்கக்கூடாது. இது என்ன பண்ணியிருக்கணும்னா, அந்த கடற்கொள்ளையர்களோடு சேர்ந்து போயிருக்கணுமோன்னு எனக்கு தோணுது. ஏன் உதவணும்? எதுக்கு உதவணும்? குற்றப்பரம்பரை என்று ஒரு சிறப்பு பெயரை சுதந்திர இந்தியாவிலும் விமர்சனம் பெறுவா இந்த குற்றம் பரம்பரை உழைக்க வேணும். அதோடு இன்னொரு பெரிய தப்பு செய்து ஐயா வஉசி அவர்கள் சுதேசி இயக்கம் நடத்துகிறாங்க. அதுக்கு 1,00,000 பொண்ணு அள்ளி கொடுத்தது பாண்டித்துரை என்ற நம்முடைய முன்னோர். இது எத்தனை பெரிய குற்றம்! வெள்ளையர்களுக்கு எதிராக ஏன் சுதேசி இயக்கத்திற்கு உதவ வேண்டும்? வெள்ளையர்களுக்கு துணை போயிருந்தால் குற்றப்பரம்பரை என்ற பெயர் நமக்கு வந்திருக்குமா? பரவாயில்லை, குற்றப்பரம்பரை என்ற பெயர் கௌரவம்தான். என்னை பொறுத்தவரை அது கௌரவம். ஏனென்றால் அரிசி பருப்பு ஆடு மாடுகளாக தெரிந்தவர்கள் வெள்ளையர்களின் அடுமனையில் வெந்து கொண்டிருந்தனர். அவர் கண்களுக்கு காட்டு மிராண்டிகள் இவர்கள், கோழைகள் இவர்கள். இவர்களை ஒடுக்குவதற்கு என்ன வேண்டும்?
சட்டம் வேண்டும். குற்றம் பரம்பரை என்று பழிவாங்கும் ஒரு சட்டம், அதாவது பொடா தடா இந்த சுவீகார சட்டம் இருக்கிறது மாதிரி அவங்க சட்டப்படி தண்டிப்பதற்கு அப்படி ஒரு சட்டத்தை இயற்றினாங்க. ஏன் இயற்றினாங்கன்னா, இவங்க வந்து ஆடு மாடு மாதிரி தெரியல, அரிமா மாதிரி தெரிஞ்சாங்க அவங்க கண்கணுக்கு. நீ ஏன் ஆடு அரிமா மாதிரி தெரியணும்? வெள்ளைக்கொடியை ஓங்கி பிடிச்சிருந்தா உன் நிலையே வேற. என்னுடைய நண்பர் ஒருவர் சிரித்து கொண்டே ஒரு விஷயத்தை கூறினார். நீங்களாம் குற்ற பரம்பரை தென் மாவட்டத்தில், நாங்கள் அப்படி இல்லை. எப்படி ஐயா உங்களுக்கு நாங்கள் வந்து ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், இயேசுவை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள், நீங்கள் அவங்கள நம்பலை, உங்களுக்கு செழுமையும் இல்லை வளமையும் இல்லை, குற்ற பரம்பரை ஆயிட்டீங்க, நாங்கள் செழுமையாயிட்டோம் அப்படின்னு சொல்லி அர்த்தத்தோடு சிரித்தார். அப்போந்தான் எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. எதுக்கப்பா நீ போட்டுக்கிட்டு இந்த நாட்டுக்கும் இந்த இந்த துரோக மனப்பான்மை உள்ள சமுதாயத்துக்கும் உழைக்கணும்? அழகா வந்தவனுக்கெல்லாம் நீ வெள்ளை கொடி பச்சை கொடியை காட்டியிருந்தா உனக்கு ஏன் அந்த விமர்சனம்? இன்னைக்கு உன் வீட்டில் சம்பந்தம் காண்றதுக்கு யார் வாரா நினச்சி பாரு. நீ குற்ற பரம்பரை, நீ கயவன், நீ வந்து கோழை, நீ ஒரு காட்டு மிராண்டி. அப்படி இருக்கும்போது இங்கே என்ன வேலை இருக்கு? இங்கே என்ன வேலை இருக்கு? இங்கே ஏன் எட்டி பார்க்கணும்? அப்புறம் கோழை கோழை கோழைன்னு கூப்பாடு போடணும். இவன் தான் குற்ற பரம்பரையை, அப்புறம் ஏன் அடுத்தவங்க வாரீங்க? ஒதுக்க வேண்டியதானே. சரி, இனி அடுத்த அளவு ஒரு பதிவில் காட்டு மிராண்டிங்கிறதுக்கு தான் ஒரு விளக்கம் சொல்லணும். அதனால் அதையும் நான் அடுத்து சொல்லுறேன். இன்னொரு பதிவையும் இந்த நேரத்தில் ஏற்படுத்துவேன். அது என்ன அப்படின்னா, சுபாஷ் சேனையில் 10,000க்கும் மேற்பட்ட இந்த குற்றப்பரம்பரையே இணைந்திருந்தது. இது தேவையா? இது இந்த குற்றப்பரம்பரைக்கு தேவையா? தேவையில்லாத வேலை. ஏன் உனக்கு தேசப்பற்று, ஏன் மொழி பற்று, ஏன் தெய்வப்பற்று, ஏன் சமூகப்பற்று? இந்த பற்றை எல்லாம் முற்றிலும் இனி துடைத்தேறி, மறந்திரு, துறந்திரு. அதுவே உனக்கு அழகு. நீ நினைக்கக்கூடியது உன் சமூகத்தின் நலனை மட்டுமே நினைத்திரு, அதுவே உனக்கு நலம் என இந்த குற்ற பரம்பரையை அன்போடு கேட்டுக்கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.